மேம்போக்கான கல்வியுடையவர்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அல் குர்ஆனை வந்து ஒரு பாரம்பரிய நூலாக, அதாவது எப்படி சொல்ற, அந்த காலத்துக்கு மட்டும் உரிய நூலாக பார்க்குறாங்க. சில மாடர்ன் முஸ்லிம்ஸ் கூட, சில வழிகேடர்கள், அவர்களுக்கு வந்து துன்யாவுடைய கல்வியும் இல்லை, மார்க்கத்தோட கல்வியும் இல்லை என்பது இதுலேருந்து நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. அல் குர்ஆன் எல்லா காலத்துக்கும் சிறந்த நூலாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பேச்சாக இருக்கிறது, எல்லா காலத்திலும் அதுதான் மிகைக்கும். இப்போ நம்ம அல் குர்ஆன் பேசக்கூடிய ஐம்பது துன்யா ரீதியான உலக சார்ந்த படிப்புகளை, செக்குலர் சயின்ஸை, ஐம்பது துன்யா ரீதியான வேர்ல்ட்லி சயின்ஸ் எதை எதெல்லாம் பற்றி பேசுது, எந்தெந்த ஆயத்துகள் என்பதை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க போகிறோங்க. அல் குர்ஆன் எல்லா காலத்திலும் சிறந்த மிக சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. எந்தெந்த விஷயங்கள் என்று இந்த ஐம்பது விஷயங்களை இன்றைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஐம்பது துன்யாவுடைய கல்விகளை பற்றி அது பேசக்கூடிய ஆயத்துகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் சூரத்துல் அன்ஆமுடைய ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஓராவது வசனம் பார்த்தீங்கன்னா அது அஸ்ட்ரானமி, ஆஸ்ட்ரோபிசிக்ஸை பற்றி பேசுது. சூரத்துல் அன்பியா உடைய இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா காஸ்மாலஜியை பற்றி பேசுது. சூரத்து ஷுஆரா அதாவது நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோ பயாலஜியை பற்றி பேசுது. சூரத்துல் ஹிஜ்ருடைய பதினைந்தாவது ஆயத் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா அது மீட்டியாரலஜியை பற்றி பேசுது. அர் ரஹ்மான், சூரா ரஹ்மானுடைய பத்தொம்போது இருபது ஆயத்துக்களை படிச்சு பாருங்க, அது ஓஷனோகிராஃபியை பற்றி பேசுது. சூரத்து நஹுல் உடைய பதினாறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனம் பார்த்தீங்கன்னா ஜுவாலஜியை பற்றி பேசுது. அடுத்து சூரத்து ஜல்சலாவுடைய முதல் வசனம் பார்த்தீங்கன்னா சீஸ்மாலஜியை பற்றி பேசுது. சூரத்துல் முஃமினூனுடைய பதினெட்டாவது ஆயத்தை பார்த்தீங்கன்னா ஹைட்ராலஜியை பற்றி பேசக்கூடியதாக இருக்குது. அதே சூரத்து முஃமினூன்ல பன்னெண்டு பதினாலாவது பதி பன்னெண்டுலேருந்து பதினாலு ஆயத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்பராலஜியை பற்றி பேசுது. மேலும் சூரத்து சஜ்தா ஏழுலேருந்து எட்டு வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்ஸை பற்றி பேசக்கூடியதாக இருக்குது. அத்தாரியாத்துடைய இருபத்தி ஓராவது வசனம் பார்த்தீங்கன்னா மெடிசன், ஹியூமன் அனாட்டமியை பற்றி பேசக்கூடியதாக இருக்குது. சூரத்துல் பக்ராவுடைய பத்தாவது வசனம் பார்த்தீங்கன்னா கார்டியாலஜியை பற்றி பேசுது, ஸ்பிரிச்சுவல் டிசீசஸை பற்றி பேசுது. நியூட்ரிஷன் அண்ட் சயின்ஸை பற்றி பேசக்கூடிய ஆயத்து பார்த்தீங்கன்னா சூரத்துல் ஆராஃப் முப்பத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனம். மேலும் அக்ரிகல்ச்சரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, சூரத்துல் வாக்கியாவுடைய அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வசனங்களை படிங்க. பாட்டனியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களா, சூரத்துல் லுக்மானுடைய பத்தாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். ஃபோட்டோசிந்தசிஸ், எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் சூரத்து ஜுமருடைய இருபத்தி ஓராவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் ஈக்காலஜியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீங்கள் என்றால் சூரத்து ரஹ்மானுடைய பத்தாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் ஜுவாலஜியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் சூரத்துல் அன்ஆமுடைய முப்பத்தி எட்டாவது ஆயத்தை நீங்கள் படிக்கலாம். மேலும் என்டமாலஜி, இன்செக்ட்ஸ் பற்றி படிக்கணும் அப்படி என்றால் சூரத்துல் நம்மளுடைய பதினெட்டாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆர்னித்தாலஜி அதாவது பேர்ட் ஸ்டடி இதை பற்றிலாம் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூரத்துல் நஹலுடைய ப எழுபத்தி ஒன்பதாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் மெரைன் பயாலஜி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, சூரத்துல் ஃபாத்திருடைய பன்னிரெண்டாவது ஆயத்தை படித்து பாருங்கள். மேலும் ஃபிசிக்ஸ், பேலன்ஸ், கிராவிட்டி இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா சூரத்துல் ரஹ்மானுடைய ஏழாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். நேச்சுரல் ஈக்குலிபிரியம், யூனிவர்சல் லாஸ் இதெல்லாம் பார்க்கலாம். மேலும் குவாண்டம் ஃபிசிக்ஸ் பற்றி, லைட் மேட்டர் டுவாலிட்டி இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சூரத்து நூறுடைய முப்பத்தி ஐந்தாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். கெமிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இருபத்தி ஐந்தாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் தெர்மோடைனமிக்ஸ் டைனமிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சூரத்துல் கசஸுடைய எண்பத்தி எட்டாவது ஆயத்தை நீங்கள் வாசிக்கலாம். டைம் மெஷர்மெண்ட் இது போன்ற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அஸ்ட்ரானமி என்றால் சூரத்துல் ரஹ்மானுடைய ஐந்தாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். மேத்தமெட்டிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சூரத்து யாசினுடைய பன்னிரெண்டாவது ஆயத்து. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா சயின்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம் சூரத்து கமரை பார்க்கலாம். எக்கனாமிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சூரத்துல் அன்ஆமுடைய நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஆயத்தை நீங்கள் படிக்கலாம். மேலும் ஃபினான்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்றால், ட்ரேடிங் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் என்றால் சூரத்துல் பக்ராவுடைய இரநூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். பொலிட்டிக்கல் சயின்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சூரத்து சஜ்தாவுடைய இருபத்தி நாலாவது ஆயத்தை நீங்கள் படிக்கலாம். மேலும் லா அண்ட் ஜூரிஸ்பாண்டன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சூரத்துல் மாய்தாவுடைய நாற்பத்தி நாலாவது ஆயத்தை நீங்கள் படிக்கலாம். சோசியாலஜி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சூரத்துல் ஹுஜராத்துடைய பதிமூன்றாவது ஆயத்தை நீங்கள் படித்து பாருங்கள். மேலும் ஆந்த்ரோபாலஜியை பற்றி தெரிஞ்சுக்கணும் என்றால் சூரா நிசாவுடைய ஓராவது ஆயத்தை நீங்கள் படியுங்கள். சைக்காலஜியை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? நிறைய ஆயத்துகளுக்கு சூரா யூசுஃபுடைய ஐம்பத்தி மூன்றாவது ஆயத்தை நீங்கள் படித்து பாருங்கள். அதில் மேலும் வந்து சைல்டு சைக்காலஜியை பற்றி கூட நிறைய விஷயங்கள் இருக்கும், பேரண்டிங்கை பற்றி இருக்கும். மேலும் லிங்குஸ்டிக்ஸ் பற்றி பரிஞ்சுக்கணுமா? சூரத்து ரஹ்மானுடைய ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தை பாருங்கள். மேலும் ஹிஸ்ட்ரி ஆர்கியாலஜி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சூரத்து ரூமுடைய ஒன்பதாவது ஆயத்தை நீங்கள் படிக்கலாம். மேலும் எக்கனாமெட்ரிக்ஸ் மார்க்கெட் ஸ்டடீஸ் பற்றி படிக்கணுமா? சூரத்து ஜுஹ்ருஃபுடைய முப்பத்தி ரெண்டாவது ஆயத்தை நீங்கள் படிக்கலாம். அர்பன் பிளானிங் பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணுமா? சூரத்து யாசினுடைய எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் படித்து பாருங்க, ஓதி பாருங்க. என்விரான்மெண்டல் சயின்ஸை பற்றி படிக்கணுமா? சூரத்து ஆராஃபுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை படித்து பாருங்க. இன்ஜினியரிங் சம்மந்தமாக படிக்கணுமா? முப்பத்தி ஏழாவது ஆயத் சூரத்துல் ஹூத் படித்து பாருங்க. மேலும் ஆர்கிடெக்சர் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சூரத்து ஷுஆராவுடைய நூற்றி இருபத்தெட்டு நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரெக்கார்டிங் பற்றி பார்க்கணுமா? அதுக்கான ஒரு பேசிஸாக சூரத்துல் கமருடைய ஐம்பத்தி ரெண்டாவது ஆயத்தை நீங்கள் படித்து பார்க்கலாம். மேலும் எஜுகேஷன் பிடாகாகி இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? சூரத்துல் பக்ராவுடைய முப்பத்தி ஓராவது ஆயத்தை நீங்கள் வாசிக்கலாம். கம்யூனிகேஷன் மீடியா ஸ்டடீஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுமா? சூரத்துல் அன்கபூத்துடைய பதினெட்டாவது ஆயத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். மேலும் லாஜிஸ்டிக்ஸ் டிரான்ஸ்போர்டேஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சூரத்து ஜுஹ்ருஃபுடைய பன்னிரெண்டாவது ஆயத்தை நீங்கள் பாருங்கள். மேலும் எத்திக்ஸ் மாரல் ஃபிலாசபி சம்மந்தமாக நீங்கள் பார்க்கணும்னா சூரத்து அன்ஆமுடைய நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் ஃபாரன்சிக்ஸ் சயின்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுமா?
நாலாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் earth space observation, remote sensing இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா ஐம்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். இதுலேருந்து நம்ம கடைசியாக என்ன புரிஞ்சுக்கணும்னா, குரான் ஒரு சயின்ஸ் புக் மாதிரி நினச்சிடக்கூடாது. இதற்கான காரணம் என்னன்னா, இந்த பதிவுடைய காரணம் அது புக் ஆஃப் சயின்ஸ் கிடையாது, it's book of science. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. எஸ்சிஐஎன்சிஇ இந்த சயின்ஸ் கிடையாது, it's a book of science, S I G N S, அதாவது ஆயத்துகளை உடையது. அந்த ஆயத்துகள் நம்மளை தஃபக்குர் செய்ய வழிவகுக்கும். இதையெல்லாம் படைத்தவன், இதையெல்லாம் பற்றி பேசியவன் எவ்வளவு பெரிய அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான், ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான் என்று அல்லாஹுவை அஞ்சி அவனை வழிபடுவதற்கு இந்த விஷயங்கள் உதவும். அல்லாஹ் அழகான படைப்பாளன் என்பதை இந்த விஷயங்கள் காட்டும். அல்லாஹுடைய தௌஹீது ருபூபியாவை அதிகம் அதிகம் நாம் தெரிந்து கொள்வதற்கு இவை எல்லாம் வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் மூலமாக இவற்றை தெரிந்து தௌஹீதுல் உலூஹியா, அல்லாஹ்வை மட்டும் நாம் வழிபட வேண்டும் என்பதற்கு இவைகள் நமக்கு உதவியாக இருக்கும். இந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதன் மூலியமாக. ஸோ இந்த விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்கும்போது அவை நம் ஈமானை பலப்படுத்தக்கூடியதாக, அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.